கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்திய இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு இந்தியா முழுக்க பல்வேறு ஆளுமைகள், அரசியல் கட்சியின் தலைவர்கள், செலிபிரிட்டிகள், நடிகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை ஒவ்வொரு விதமாக தெரிவித்தாங்க. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் the fighters fight is begins, ஒரு போராளியுடைய போராட்டம் துவங்குகிறது அப்படின்னு மாதிரி போட்டு நாடே உங்கள் பக்கம் இருக்கு அப்படின்னு நாட்டினுடைய பிரதமரையும் அமித்ஷாவையும் டேக் பண்ணி அதே போல் வந்து ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்சிருந்தார். விஜய் அவர்கள் தவெகவுடைய தலைவர், இந்திய இராணுவத்தினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைக்கு ஒரு ராயர் சல்யூட் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பாராட்டுகளை இந்திய இராணுவ தெரிவிச்சிருந்தார். அதே போல் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து this is the face of Indian ஆர்மின்னு சொல்லி அமரன் படத்துடைய அந்த புகழ்பெற்ற வசனத்தை போட்டு இந்திய இராணுவத்துக்கு வந்து ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சிருந்தார். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்கள் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்கும்போது யாருமே செய்யாத, யாருமே செய்ய முடியாத, யாருமே சொல்ல முடியாத ஒன்றை துணிந்து ஒருத்தர் பதிவு பண்ணார். யாருன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய rajendra balaji அவர்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
உண்மையிலே இதை சொல்றதுக்கு ஒரு முரட்டுத்தனமான துணிச்சலும் ஒரு குருட்டுத்தனமான துணிச்சலும் தேவைப்படுது. விஜய் சேதுபதி சூதுகவும் படம் சொல்லுவார், இதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முரட்டுத்தனமும் ஒரு முரட்டுத்தனமான குருட்டுத்தனமும் தேவைப்படுது. அப்படின்னா அது rajendra balaji அவர்கள் இருக்க போய் தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை பதிவு பண்ண முடியுது. நிறைய பேர் அதை ட்ரோல் பண்ணாங்க, rajendra balaji கிண்டல் பண்ணாங்க, rajendra balaji வந்து கேலி பண்ணாங்க, அவரை விமர்சனம் பண்ணாங்க, அவரை அவமானப்படுத்துனாங்க, அவரை ஒரு தற்குறித்தனமாக அவரை பற்றி பேசினாங்க. ஆனால் ராஜேந்திர பாலாஜியுடைய அந்த பேச்சு என்பது உண்மையிலேயே நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு முதல்ல பார்த்துருவோம். இந்திய இராணுவத்துடைய இந்த செயல்பாடு என்பது உண்மையிலே பெரிய பாராட்டக்கூடியது. இந்திய இராணுவம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கு. இந்திய இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக எடப்பாடியார் ஆணையிட்டால் விருதுநகரிலிருந்து 1000 பேரை கூட்டிக் கொண்டு நாங்கள் பார்டருக்கு போவோம் என்று rajendra balaji அறிவிச்சார். உடனே பல பேர் யோ, இது என்ன விருதுநகர் பார்டர் ஓட்டு புரோட்டா கடை நினச்சிட்டு இருக்கியா? பார்டருக்கு முன்ன முன்ன பார்த்துருக்கியா இல்லையா? துப்பாக்கி என்னன்னு தெரியுமா? பீரங்கி என்னன்னு தெரியுமா? போர்னா என்னன்னு தெரியுமா? எல்லையா முன்னாடி முன்ன பார்த்துருக்கியா? இல்லைன்னா உன் வீட்டு என்னன்னு நினைச்சியா, இல்லை உன் தோட்டத்தில் என்ன நினைச்சியா? அப்படிலாம் போக முடியாது. 1000 பேரே அதிரடி பயிற்சி, ஒரு வாரத்துக்குள்ள அதிரடி பயிற்சி 6 பேர் கொடுத்து 1000 பேருக்கும் துப்பாக்கி பயிற்சி ஒரு வாரத்தில் கொடுத்து போயிட்டு வரான். இப்போ துப்பாக்கி படத்துல இருந்து அசிஸ்டன்ட் இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிக்க போறாங்களா துப்பாக்கி தூக்கிக்கிறதுக்கு? அது இராணுவம் போட்டு பொழந்தாங்கன்னா ரெண்டா பொழந்துட்டு போயிடுவேன். உன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கே கையில் 15 மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு அந்த மஞ்சள் கயிறு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும்னு எவனோ ஜோசியம் சொன்ன பேச்சை கேட்டுட்டு வாழக்கூடிய நீ எல்லாம் பார்டருக்கு போற, இந்திய ராணுவத்தை அவமானப்படுத்துறியா? அப்போ இந்திய ராணுவத்தில் உயரம் இவ்வளோ இருக்கணும், ஜஸ்ட் இவ்வளோ இருக்கணும், ஓட்ட பயிற்சி, அப்புறம் வந்து குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டு எறிதல் அப்படின்னு பல்வேறு பயிற்சிகளை எடுத்து இந்திய இராணுவத்தில் சேர்ந்து துப்பாக்கி பயிற்சி எடுத்து ஒரு வருஷம் கேம்பில் கிடந்து கடும் குளிர், மழை, புயல் எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சிருக்கிற இராணுவ வீர உனக்கு அவ்வளோ சர்வசாதாரணமாக போயிட்டா ஒரு வார பயிற்சி எடுத்துட்டு இவர் போய் நொட்டிட்டு வந்துருவாரா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது அத்தனையும் உண்மை.
கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் 1000 பேர் யுத்த களத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். போர்க்களத்திலே துணை உதவி செய்வதற்கும் 10 நாள் இடைப்பட்ட துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்திலே பணியாற்றுவதற்கும்.
ஃபுல்லாக சார்ஜ் போட்ட கொசுப்பட்டு எடுத்து கையில் அடித்தா கூட ஒரு மணி நேரத்துக்கு வீல்னு கத்திக்கிட்டு இருக்க rajendra balaji மாதிரியான கோஷ்டி இவர் போய் எல்லையில் போய் இந்திய இராணுவத்துக்காக சண்டை போட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக நிற்க போறாராம். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு முட்டாள்களை அமைச்சராக்கி வச்சிருந்தாங்க, ஏன் அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் எந்த அமைச்சரையும் பேச விடலை அப்படிங்கிறது இந்த rajendra balaji மாதிரி ஆட்களை பார்க்கும்போது தான் தெரியுது. ஒரு ஜெய்ஹிந்த்னு ஒரு முழக்கத்தை போட்டு போகலாம், இந்திய இராணுவம் வெல்கன்ட்டு போகலாம், இல்லை விஜய் மாதிரி ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அதெல்லாம் செய்யாமல் 1000 பேரை கூட்டுக்கிட்டு எடப்பாடியார் ஆணையிட்டலாம். அவர் லெப்டினன்ட் கேர்னல், அவர் ஆணையிட்ட உடனே இவர் மேஜர் சுந்தரராஜன், இவர் கிளம்பி AK-74 தூக்கிக்கிட்டு இந்திய இராணுவத்தில் இணைஞ்சு போர் நடத்திடுவார். எடப்பாடியார் ஒருபடி மேலே போய் இந்தியாவும் பாகிஸ்தான் சண்டை போடுறதுனால என் பிறந்த நாள் யாரும் கொண்டாட வேண்டாம். ஆமாம், 7 கோடி பேரும் உன் பிறந்த நாளை கொண்டாட தான் காத்திருக்காங்க. இல்லைன்னா இங்கே சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் வாழை மரமாக வெட்டி தள்ளி எடப்பாடியார் வாழ்கன்னு கோஷம் போட்டுருவாங்க. எவன் கொண்டாட போறான் அந்த பிறந்த நாளை? இதாவது கவுண்டமணி படத்தை சொல்லுவார், இவங்க ரெண்டு பேருக்கும் என்னடா இவ்வளவு கேவலமாக கல்யாணம் முடிச்சிருக்க மாதிரி, இல்லை ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிரும், ஏன்னா இவங்க பிறந்தே தப்பு, இல்லை ஒரு குழந்தை வரையாடா அப்படிங்கிற மாதிரி பிறந்ததே குத்தம்னு திருறவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் ஒரு கேடாங்கிற மாதிரி இருக்கு.
மறுபடியும் பிறந்து வா, அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம். ஒரு ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்ன இருக்கும்.
ஒரு கட்சியில ஒருத்தன் பூமரா இருக்கலாங்க, ஒரு கட்சியே பூமரங்களுடைய கூடாரமா இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் செல்லூர் ராஜு, ஒரு பக்கம் இந்த உதயகுமார், ஒரு பக்கம் இந்த திண்டுக்கல் சீனிவாசன், அப்புறம் வந்து இந்த rajendra balaji 7-8 கயிறை இவ்வளவு வரைக்கும் கயிறு, ஒரு கயிறை ஒரு கயிறை ஒரு கையில் ஒரு கயிறை கட்டிட்டு டெய்லி குளிச்சா, சோப்பு போட்டு குளிச்சா கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சோப்பு அந்த தண்ணியெல்லாம் உட்காந்து கையில் இன்ஃபெக்ஷன் ஆயிரும்ன்றாங்க. 78 கயிறை கட்டிக்கிட்டு இந்த 78 கயிறு கட்டினாதான் உயிர் வாழ முடியும்னு நம்புற ஒருத்தன் எல்லையில போய் நான் சண்டை போடுறேங்கிறான். ஏ கயிறு கட்டி தான் நீ உயிர் வாழ்ற. நீங்க பார்டருக்குலாம் போக முடியாது, வேணா செங்கோட்டை பார்டருக்கு போய் புரோட்டா சாப்பிடலாம். பார்டர் புரோட்டா நல்லா இருக்கும். இப்போ வேற சீசனு, புரோட்டா சாப்பிட்டுட்டு நல்லா மாம்பழத்தையும் வெட்டி வைப்பாங்க. உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது புரோட்டா மாம்பழம், சால்னா தூக்கலாக இருக்கும். அந்த பார்டர் ஹோட்டலில் போய் புரோட்டா வேணா ராஜேந்திர பாலாஜி சாப்பிடலாம், மற்றபடி பார்டருக்குலாம் போய் சண்டை போட முடியாது. அதாவது என்ன வேணாலும் பேசலாம், நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. அதுவும் 1000 இளைஞர்லாம் இருக்கிறது 5-6 பேர், பூரா வயசான பீஸா உட்காந்துருக்கு அதிமுக. இல்லை 1000 இளைஞர்கள் எங்கே கொண்டு இருக்குது? விருதுநகர் உள்ள இளைஞர்லாம். ஏண்டா இக்கனை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ ஏத்தமா இருக்கு? 1000 இளைஞர்கள் விட்டு பார்டருக்கு போறேங்கிற. டூரே இப்போ போக முடியாது. டூர் போகணும்னு நினைச்சா கூட மொத்த ஃப்ளைட்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. 26 வானூர்தி நிலையங்களை இழுத்து மூடியாச்சு. டெல்லி தவிர எங்கேயுமே வானூர்தி நிலையங்களை இயங்கலை. இவர் வந்து பார்டரில் போய் நின்று சண்டை போட்டு எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஒரு வாரத்தில் சிறப்பு பயிற்சி எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் பாருங்க, ஒரு வாரத்தில் சிறப்பு பயிற்சி எடுத்துட்டு ராணுவத்தில் சேர்ந்தலாம்னு எவனோ சொல்லியிருக்கான். இந்திய ராணுவத்தில் கிட்டத்தட்ட 14 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. ரிசர்வ் போலீஸே, ரிசர்வ் ஆர்மியே கிட்டத்தட்ட 28 லட்சம் பேர் இருக்காங்க. மொத்தமாக சேர்த்தா கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு மேலே இந்திய ராணுவத்தினுடைய ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்க இந்தியாவை காப்பதற்கான எல்லா வேலையிலும் ஈடுபடுறாங்க. போரற்ற ஒரு சூழல் வரணுங்கிறதா என்னுடைய விருப்பம். ஒருவேளை போர் வந்தாலும் எல்லாரையும் அழைக்கக்கூடிய அளவுக்கு இந்திய ராணுவத்திற்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எதுவுமே தெரியாம, எந்த அப்டேட் இல்லாம எதையாவது சொல்லி வைப்போம். சரி, இப்போ இந்தியாவுடைய பாகிஸ்தான் போருக்கு நான் போய் நிற்கிறேன்னு சொல்ற rajendra balaji கடும் குளிர்ல, கடும் மழையில, கடும் பனியில கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வேளாண் மசோதா சட்டத்தை எதிர்த்து பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்புறம் என்ன நீங்க வந்த
தன்னை ஒரு விவசாயியாக அறிமுகம் செய்து கொள்கிற rajendra balaji, AIADMK ஒரு விவசாயிகளுக்கான கட்சின்னு சொல்லக்கூடிய rajendra balaji வேளாண் மசோதா சட்டத்தை எதிர்த்து டெல்லியில போய் பங்கெடுத்தாருங்க. அது மாதிரி ஒரு ஃபோர்ஸான லீடரு அப்படின்னா அவர் இப்ப சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் வேண்டாம். மணிப்பூர்ல இப்ப எல்லாருக்குமே நான் கேட்கிறேன், rajendra balaji மட்டும் இல்ல, இப்ப இந்த பாகிஸ்தான் இந்தியா போர் குறித்து மனித உரிமை மீறல்கள், மனித உயிர்கள் பலி போகிறது, அங்க சாகுறாங்க இங்க சாகுறாங்க என்று துடிக்கணும், தப்பு இல்லை, துடிக்கிற நீங்கள் rajendra balaji உட்பட நீங்கள் மணிப்பூர்ல உள்நாட்டுக்குள்ள டெல்லியிலேருந்து 2000 கிலோமீட்டருக்குள்ள கொத்து கொத்தாக மணிப்பூருடைய பூர்வகுடி மக்கள், பழங்குடியின மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதனாலேயே மத ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களை வச்சு அடிக்கப்பட்டு 2 பெண்களை 100 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து அதை காணொலியா எடுத்து வெளியிட்டு ஒட்டுமொத்தமான அந்த மக்கள்ல பல நூறு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. பலாயிரக்கணக்கான பேர் அடிச்சு விரட்டப்பட்டாங்க. சொந்த நாட்டுக்குள்ளே அகதிகளாக அந்த மாறின மக்கள் மாறினாங்களே. அப்பெல்லாம் எவனுமே பேசலையடா, எவனுமே ஜெய்ஹிந்த் முழக்கத்தை போடலையே, எவனுமே மணிப்பூர் கலவரத்தை கட்டுப்படுத்த நாங்கள் போகிறோம் கேட்டால் அங்கே வந்து மிசலை வச்சு அடிக்கலை, வானூர்தியை வச்சு அடிக்கலை, ட்ரோனை வச்சு அடிக்கலை, அது ஒரு கலவரம். அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த கூட குறைந்தபட்சம் அந்த கலவரத்தின் அந்த பக்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு குரல், ஒரு வாட்ஸ்அப், ஒரு ட்விட்டரில், ஒரு எக்ஸ் தளத்தில், ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் கூட போடாத ஒரு கூட்டம் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு எதிரான போர்னு பொங்குது. இதே ஈழத்துக்கு எதிரான போரா இருந்துச்சு வச்சுக்கோங்க, அமைதியாக இருப்பானுங்க. பாகிஸ்தானுக்கு எதிரான போரான தான் பொங்குவானுங்க.
நீங்க இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்? சொல்லுங்க சார்.
பாகிஸ்தான் ராணுவம் அடித்து உயிர் போனாலோ பயங்கரவாதிகள் அடிச்சு உயிர் போனா மட்டும்தான் இவங்களுக்கு இரக்கம் வரும். ஆசிபாங்கிற குழந்தைய கோவில் கருவறைக்குள்ள 8 நாட்கள் வைத்து 8 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து பாரத் மாதா கி ஜே அப்படின்னு முழக்கம் போட்டா அந்த ஆசிபா மீது கருணை வராது. ஊப்பியில பட்டியல் சமூகத்து பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாமலே காவல்துறை கொண்டு போய் இரவோடு இரவாக எரிச்சா அந்த பெண்ணின் மீது கருணை வராது. மணிப்பூர்ல பட்டியல் சமூக பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள், பழங்குடியின பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டா, மணிப்பூரிய பூர்வகுடி மக்கள் அடித்து விரட்டப்பட்டா, அவங்க படுகொலை செய்யப்பட்டா அவங்க மீது கருணை வராது. சாகணும்னா பாகிஸ்தானால சாகணும், சாகணும்னா பயங்கரவாதிகளால் சாகணும். அதுல மற்றபடி வேற யார் செத்தாலும் எங்களுக்கு கருணை வராது, எங்களுக்கு இரக்கம் வராது, எங்களுக்கு வந்து மனிதநேயம் வராது, எங்களுக்கு வந்து பீஸ் வராது. 850 தமிழ் மீனவன் தமிழ்நாட்டுக்காக, இந்திய நாட்டுக்காக வரி செலுத்தி வாக்கு செலுத்தி இந்தியாவுக்கு அந்நிய செலாவணி ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஆசிய கண்டத்திலே அதிகமான மீன்களை பிடித்து இந்தியாவுடைய மீன் தேவையை பூர்த்தி செய்கிற ராமேஸ்வரம் உள்ளிட்ட 850 மீனவர்கள் இலங்கை சுண்டக்கா பைய. யோ, பாகிஸ்தான் 24 கோடி மக்கள் வாழ்ற நாடு. இந்தியாவுக்கு ஒரு 10லேருந்து 20 விழுக்காடு இந்தியாவில் வந்து எல்லா விதத்திலையும் அவன் வந்து வச்சிருக்கான். இந்தியா அணு ஆயுதத்திலிருந்து, மிசைல்லேருந்து, கப்பற்படையிலேருந்து, கடற்படையிலேருந்து வச்சிருக்கான். ஆனால் அவன் சுண்டக்கா பையன், மொத்தமே 1.5 கோடி மக்கள் தொகை தான். அவன் ஒட்டுமொத்தமான தமிழர்கள் காரி துப்புனாலே இலங்கை தீவு கடல்ல மூழ்கி போயிடும். அப்படி ஒரு நாடு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சீனாவையும் உலக நாடுகளின் மட்டும் நம்பி, சுற்றுலாவை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு நாடு. இந்தியா மிரண்டு போய் உச்சா போற ஒரு நாடு. சின்ன பையன் 850 பேரை சுட்டு கொண்டிருக்கிறான், படகுல உடைச்சுக்கிறான், கப்பலை அறுத்துட்டு போயிருக்கான், வலையை அறுத்துட்டு போயிருக்கான். நித்தம் நித்தம் தமிழ் மீனவர்களை 14 பேரை மொத்தமாக செயினை போட்டு ஒரே நாயை கட்டுற செயினில் கட்டி தண்ணியை தூக்கி வாயில ஊத்துறான். இது வரைக்கும் ஒரு கண்டன அறிக்கை கூட எவனும் விட்டல. நாட்டினுடைய பிரதமர் விடலைங்கிறத விடுங்க. இந்த மனிதநேயம் பேசுகிற, இந்த மாந்தநேயம் பேசுகிற, இந்த நான் எல்லையில் போய் நிற்பேன், 1000 பேரை திரட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்ற ஒருத்தன் கூட இலங்கை இராணுவம், சிங்கள இனவெறி பிடித்த இராணுவம் தமிழ் மீனவர்களை சுட்டுக் கொள்ளும் போது எவனும் பேசலை. அப்போ உங்களுக்கு மனிதநேயம், மாந்தநேயம், கருணை, இரக்கம், கோபம், கொந்தளிப்பு, வீரம், ஆக்ரோஷம் இதையெல்லாம் பாகிஸ்தானை பார்த்தா மட்டும்தான் வருமா? உலகத்தில் எவனுமே செய்யாத ஒரு கேடுகட்ட ஈனத்தனமான செயலை செய்தது சிங்கள இனவெறி பிடித்த இராணுவம், கடற்படை இராணுவம். என்ன தெரியுமா பண்ணா, அப்பனுக்கு முன்னாடி மகனை நிர்வாணம் பண்ணி மகனுடைய ஆணுறுப்பை அப்பாவுடைய வாயில் எடுத்து வச்சான். எங்களை தமிழ் மீனவன், நீ பேசுற நான் பேசுற அதே தமிழ் மொழியை பேசக்கூடிய ராமேஸ்வரம் மீனவன், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு போடுறோம்ல, அந்த பாரத் மாதா கி ஜெய் அதை போய் அங்கே போய் போடேன். என்னைக்கா ஒரு நாள் தேச பக்தியை காட்டக்கூடிய, தேசப்பற்றை காட்டக்கூடிய ஒருத்தன் எங்கடா போச்சு இந்திய கடற்படை என் மீனவனை காக்காம ஒருத்தன் கேட்டிருந்தா அதுதான்டா தேசப்பற்று, அதுதான்டா தேசப்பற்று. இங்க இதை பேசணும். பாகிஸ்தான், நான் என் பாகிஸ்தான் போனோம், நான் தமிழை இந்தியாவின் குடிமகன், இந்திய நாட்டினுடைய வரி செலுத்தி வாக்கு செலுத்தி ஐடி கட்டி எல்லாம் கட்டி இந்தியாவுடைய குடிமகன் தமிழன். என்னுடைய தேசப்பற்றை நிரூபிக்க சொல்லுக்கு வேற எந்த நாய்க்கும் உரிமை கிடையாது, எவனுக்கும் கிடையாது. நான் மட்டும் இல்லை, தமிழனா இருக்கக்கூடிய எல்லோருடைய தேசப்பற்றையும் நிரூபிப்பதற்கு சொல்வதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. அதிகமாக இந்த இனத்தையும் மொழியையும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தமிழ் கூட்டம். இந்தியாவினுடைய இராணுவத்திலும் சரி, இந்தியாவுடைய கப்பற்படை, கரைப்படை, தரைப்படை, வான்படை, இஸ்ரோ, இல்லை எல்லாத்திலையும் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவனும் தமிழன், அதிகமாக உழைக்கக்கூடியவனும் தமிழன். தமிழனுடைய தேசப்பட்ட சுதந்திர போராட்ட காலம் தொட்டு இந்தியாங்கிற நாடு இந்தியாவா உருவாவதற்கும் உழைத்தவன் தமிழன். இந்த நாட்டிலிருந்து வெள்ளக்காரனை விரட்டி அடிக்க பாடுபட்டவனும் தமிழன். இன்னைக்கு இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கும் இந்தியாவுக்கு அதிகமான வரியையும் எல்லாத்தையும் செலுத்துவதும் தமிழன் தான். தமிழனுடைய தேசப்பட்ட சீண்டி பார்ப்பது, தமிழனுடைய தேசப்பற்றை வந்து கேள்விக்குறியாக்குவது. தயவு செய்து தேசப்பற்றாளர்கள்லாம் எல்லைக்கு போங்க, எல்லையில நின்று சண்டை போடுங்க, இந்தியாவை காப்பாத்துங்க, பாகிஸ்தானை விரட்டி அடிங்க, பாகிஸ்தானை மூழ்கடிங்க. INS விக்ராந்திலே போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்கிருந்து கராச்சி அடிங்க, இஸ்லாமாபாத் அடிங்க, எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணுங்க. யாரும் வேணான்னு சொல்லலை, அங்கெல்லாம் பண்றீங்க. அதே போல இலங்கை தமிழ் மீனவர்களை சுடுது, அடிக்குது, வலையா இருக்குது, அதையும் கொஞ்சம் பேசுங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.